ஜனநாயகனும் வர வேண்டியதாக இருந்தது, வரல.
அதுதான் தலை வெயிட்டிங் அண்ணன் படத்துக்கு.
அது எவ்வளோ மிஸ் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க பிரதர்?
அதான் மனசு கஷ்டமாக இருக்கு தலை. இந்த இடம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும், பிளாஸ்ட்டாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். ரோகிணினாலே பிளாஸ்ட்டு. தளபதி படம் வந்தா இப்போ வரலன்னு சொல்கிறது எல்லாருக்கும் டிசப்பாயின்மெண்ட் தான்.
அதாவது தளபதி படத்துக்கு வந்து அவர் பொலிட்டிக்கல் என்ட்ரான பிறகு இந்த மாதிரி ப்ரெஷர் வருதுல்ல, அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இருபத்தொன்னாந்தேதி வரை வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது. பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் வரது மேட்டர் இல்லை தலை. இப்போ இந்த படத்துக்கு வந்து ப்ரெஷர் கொடுப்பாங்கன்னு எப்பயோ தெரியும். ஆனால் இந்த இந்த சுச்சுவேஷனில் கிட்ட வர படம் ரிலீஸ் ஆகிற நேரத்தில் வந்து கொடுத்தா தான் ஒரு டிசப்பாயின்மெண்ட் ரசிகர்கள் எல்லாருக்குமே.
எப்போ வந்தால் நல்லா இருக்கும்? நிறைய பேர் வந்து இப்போ ஒரு எலெக்ஷன் ரிலீ வர அந்த டேட்டு சொல்லும் போது வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எலெக்ஷன் டேட் சொல்லிட்டாங்கன்னா படம் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க தலை.
ஸோ அது முன்னாடி வந்தால் படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற
அது மட்டும் தான் வரணும். இப்போ எலெக்ஷன் டேட் சொல்லிட்டாங்கன்னா படம் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்களா?
அந்த படத்துக்கு எப்படி எப்போ சொல்றீங்களா பிரதர்? கண்டிப்பாக
கம்பல்சரி எல்லாம் பசங்க இப்போ மொத்த பேர் வருவோம் பிரதர். இங்கே இங்கே தான் பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு FDFS.
thanks. Mute வர்றதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கா படம் பார்க்கும்போது?
ஆமா. கண்டிப்பா. ரொம்ப டிசப்பாயின்ட்.
இப்போ சென்சாரில் இந்த மாதிரி பிரச்சனை வருது பிரதர். இப்போ ஜனநாயகன் வர வேண்டியதாக இருந்து வரல.
ம்.
ஸோ அதுக்கு ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்து ஏதாவது மிஸ் ஆன மாதிரி ஃபீல் இருக்கா?
ம். ஆமா. ஏன்னா பொங்கலுக்கு ரெண்டு படமும் வந்திருந்தா கரெக்ட்டா இருந்திருக்கும். ஒரு பேலன்ஸ்டா இருந்திருக்கும். ஒரே படம் வர்றதுனால இது மொத்தமா கொஞ்சம்
ஜனநாயகன் வரலங்கிறது எவ்வளோ எவ்வளோ ஃபீல் பண்ணுறது?
கண்டிப்பா அது லாஸ்ட் படங்கிறதுனால கண்டிப்பா வந்திருக்கணும். அது டிசப்பாயின்ட்மென்ட்டா இருக்கும் ஃபேன்ஸ்க்கு.
அந்த படம் வந்தாலும் இதே மாதிரி எஃப்டிஎஃப்எஸ் வர வாய்ப்பு இருக்கா?
ஆ.
கண்டிப்பாக வரும்.
ம்.
ஜிவியோட ஹண்ட்ரட் ஜனநாயகன் படம் வர்றதா இருந்தது, வரல. ஸோ அந்த படத்துக்கு ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்து மிஸ் ஆன மாதிரி
ஜனநாயகன் படம் ரொம்ப எதிர்பார்த்து, நான் ஒரு தளபதி ஃபேன், ஜனநாயகன் படத்தை ரொம்ப எதிர்பார்த்து காத்திருந்தேன். இப்படி சொதப்புவாங்கன்னு தெரியாது. எப்படி இருந்தாலும் அவர் வருவார். அவர் படத்தை பார்க்க இதை விட பெரும் கூட்டம் வரும். கண்டிப்பாக பெரிய லெவலில் செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
இந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷர் எப்படி பார்க்குறீங்க பிரதர்? அவர் அதுவும் இதை அறிவிச்ச பிறகு எடுத்துறாரு.
அது ஒன்றும் இல்லை, ஒருத்தர் நல்லது பண்ண வராருனாலே பிடிக்காது இல்லை. அதை தான் இப்போ அவர் பண்ண வராரு. அவருக்கு என்னென்ன வழியிலலாம் நீங்கள் பிரச்சனை கொடுப்பீங்களோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பிரச்சனை வேணால் கொடுங்க, அவர் பொறுமையாகவே இருப்பார். அவருக்கு எல்லாமே சப்போர்ட் இருக்குது. கண்டிப்பாக அவர் மேலே வருவார்.
ஜனநாயகன் வந்தால் எஃப்டிஎஃப்எஸ் போவீங்களா? இதே மாதிரி
கண்டிப்பாக போவேன். அதை நான் ஒரு படமும் அவரோடது மிஸ் பண்ணதில்லை. அவர் படத்தை கண்டிப்பாக நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். வேறு லெவலில் செலிப்ரேட் பண்ணுறோம். அதுதான் பொங்கல் எங்களுக்கு. இது பொங்கல் கிடையாது, அதுதான் பொங்கல் எங்களுக்கு.
எப்படி பண்ணியிருக்காரு?
ஆ எஸ்கே நல்லா நடிச்சிருக்காருண்ணா. இது வரைக்கும் இல்லாத அளவு நல்லா நடி
தமிழ் பத்தி பேசியிருக்கான்றாங்க, அது எப்படி இருக்கு நான் படத்தை பார்க்க?
அது வேணும்ண்ணா, நல்லா தானே இருக்குது. மக்கள் எல்லாரும் வந்து பார்க்கணுண்ணா, படத்தை பார்க்கணுண்ணா.
ஆனா ஜனநாயகன் படம் இப்ப வர
அது கஷ்டமாக தானே இருக்குது. விஜய் ஃபேன்ஸ் இப்போ இங்கே வந்தவங்கள பாதி பேர் விஜய் ஃபேன்ஸு, எஸ்கே ஃபேன்ஸ் எல்லாரையும் பிடிச்சி தான் வந்திருக்காங்க. ஜனநாயகனும் வந்திருந்தா பொங்கல் நல்லா செலிப்ரேட்டாக பண்ணியிருப்பாங்க.
நல்லா இருந்திருக்கும்.
ஆமாண்ணா. அண்ணா எஸ்கே அண்ணா ஆடியோ லஞ்சில் சொன்ன மாரி அண்ணன் தம்பி பொங்கலாக நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கலாம். அது ஜனநாயகன் வராது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்குது.
பொலிட்டிக்கலால நிறைய இடம் மியூட் பண்ணிட்டதா சொன்னாங்க.
ஆமாண்ணா, இருபத்தாறு சென்சார் கட்டை கட் பண்ணியிருக்காங்க.
அது உங்க படம் பார்க்கும்போது ஏதாவது
அதெல்லாம் வச்சிருக்கலாம்ண்ணா. இப்போ ஜனநாயகனுக்கே சென்சார் கட் கட் பண்ணியிருக்காங்க. அதனால் எதுவுமே இஷ்யூ இல்லைண்ணா. எல்லாம் அப்படி பார்த்தோன்னா எவ்வளோ படத்தில் தப்பு தப்பான வார்த்தைங்கள்லாம் வருது, அதுக்கெல்லாம் போடலை. ஏதோ சொல்ல வாரத்தை பார்க்க போகிறோம், படத்தை படமாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போக போகிறோம். அதில் போய் சென்சார் கட்டை கொடுத்து தடை பண்ணி வச்சுன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ணுறது தப்பு தானே.
சரியில்லை அப்படின்ற மாதிரி.
ஆமாம், தப்பு தானே. எல்லா படத்தையும் படத்தை ஃபங்க்ஷன் அப்போ விட்டுருக்கணும். பொங்கல் வந்திருந்தா எல்லாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு சந்தோஷமாக போயிருப்பாங்க. இப்போ பொங்கல் கொஞ்சம் டல்லாக தானே இருக்குது. இந்த படத்துக்கே கடைசி டைமில் தான் கொடுத்தாங்க. இப்போ கொடுக்காம இருந்திருந்தாங்கன்னா இதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தானே இருந்திருக்கும், பொங்கல் செலிப்ரேட் இல்லாமல்.
ஜிவியோட ஹண்ட்ரட் மூவி
அவர் சூப்பராக போட்டிருக்காருண்ணா. மியூசிக் நல்லா இருக்குண்ணா. தேட்டரில் லாஸ்ட் சீன் தேட்டர் நல்லா குஷ்பமாக நல்லா இருக்குண்ணா. நல்லா பண்ணியிருக்காங்கண்ணா.
இப்ப விஜய் இது வரலங்கிறது எவ்வளவு சேடா இருக்கு இப்ப?
கஷ்டமாக தானே இருக்குது. நான் எஸ்கே ஃபேன் தான், விஜய் பிடிக்கும். இருந்தாலும் இப்போ மற்ற இதில் வந்தவங்கள பாதி தான் சொல்கிறேன்னு, பாதி பாதி பேர் விஜய் பிடிச்சவங்க தான் இருக்காங்க. இதில் வந்தவங்க வந்திருக்கலாம், படம் வந்திருக்கணும், வேணும்னே பண்ணிட்டாங்க.
Thank you.